என்ன இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்குதே, யார வம்பிழுக்கலாம்? நம்ம கட்டின புருஷன் தான் கரெக்ட்.
என்ன பண்ற?
ஓகே, வம்புழுக்க ஆள் கிடைச்சாச்சு.
மூக்குல என்ன ஒட்டியிருக்கு?
எப்படி வம்புழுக்கலாம்?
கொசு.
ஐடியா. என்னையா போன் பண்ணா நம்பர் பிஸி பிஸினே வருது, எவட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டு இன்னைக்கு வம்புழுக்கலாம்.
கொசு.
ஜாலியா பொழுதுபோக்க ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. வந்துட்டான் கேமரா தூக்கிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு. இதுங்க பயத்துல பிறந்துட்டு 40 அவஸ்தை இருக்கே, எப்பா முடியலடா. சம என்னை யாருக்காவது தத்தி கொடுத்துருங்கடா, உங்களுக்கு புண்ணியமா போகும். இந்த கடவுள் என்னை படைக்கும்போது மட்டும் வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதுவுமே எல்லாம் படைச்சிட்டான் போல இருக்குது. எப்படின்னா, இந்த ஸ்கூல்ல டீச்சரு படிடா படிடான்னு திட்டுறாங்க, வீட்டுக்கு போனா அப்பா படிடா படிடான்னு திட்டுறாரு. ஆனா எனக்கு படிக்கவே வரமாட்டேங்குது. நான் என்னதான் பண்ணி தொலைறது?
என் மேல கை வச்சிட்டீங்களே, உங்களை என்ன பண்றேன்னு மட்டும். ஐயோ, மெதுவாக தோணும், இதுல இது கடிப்பாங்க. என்ன பண்ணிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த வீட்டை விட்டு வெளியே போறேன். எனக்கு இந்த குடும்பம் வேணாம். குப்பை தொட்டில இருந்து இழுத்து வச்சிருந்தது சரியா தான் இருக்கு. என்னத்தை பார்த்தா ட்ரீட் பண்றாங்க. நான் அந்த குப்பைக்கே போறேன். இப்ப போறதை பார்த்தா என்ன பண்ணுவாங்க? ஐயோ, அதுக்கும் அடிப்பாங்களே. எப்படி பார்த்தாலும் அடிக்க அட்வான்ஸ் தான் போலயே. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை என்ன பண்றது? செத்து போயிடுவாங்க. இல்ல வேணாம், அதுக்கும் தைரியம் கிடையாது. சரி, படுத்து தூங்கிடுவோம். தூங்குடா கோவா கறின்னு சொல்லுவாங்க. மம்மி எந்திரிச்சு வச்சுக்கிறேன்.